தலைவர் Rajinikanth அவர்களை விமர்சித்த துரைமுருகனுக்கு முதல்வர் ஸ்டாலின் வந்து பயங்கரமான டோஸ் விட்டிருக்கார் அப்படின்னும், அவர் சொல்லி தான் தலைவர்கிட்ட வந்து துரைமுருகன் மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படின்னும் செய்திகள் வெளியாகுது. Superstar வந்து நம்ம கூப்பிட்டதுக்காக மரியாதைக்காக வந்திருக்காரு. அவர் எந்த விழாவிலையும் அதிகமாக பங்கேற்பதும் கிடையாது. நம்ம கூப்பிட்டதுனால அவர் வந்து பிஸி ஷெட்யூல்லையும் படப்பிடிப்பை வந்து நாளைக்கு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அவர் வந்திருக்காரு. அப்படி வந்தவர்கிட்ட நம்ம வந்து கரெக்டான மரியாதை கொடுக்கணும், இப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு துரைமுருகன் பற்றி ஏவா வேலுக்கிட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லியிருக்காராம். அதாவது அமைச்சராக நீங்கள் நீடிக்க வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க, நீங்கள் உடனடியாக ரஜினிகிட்ட வந்து பேசுங்க அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் வந்து ஏவா வேலுக்கிட்ட சொல்லி துரைமுருகன் வந்து அதன் பிறகு தான் சூப்பர் ஸ்டாருக்கு பேசி மன்னிப்பு கேட்டிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் கலைஞர் மீதும் என் மீதும் அவருக்கு வந்து எப்போதுமே நல்ல பாசமும் மரியாதையும் உண்டு. அதே போல் தான் எனக்கும் அவர் மீது மரியாதையும் பாசமும் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து இப்படி பேசுகிறத நான் அனுமதிக்கவே முடியாது அப்படின்னு ஸ்டாலின் சொன்னதாக செய்திகள் வெளியாகிருக்கு.